என்ன முயற்சி பண்ணாலும் இனிமேல் யாராலையுமே இதை காப்பாற்ற முடியாது. அது சாகத்தான் போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கொஞ்சம் கொஞ்சமாக இன்னும் கொஞ்சம் நேரத்தில் க்ளோஸ் ஆக போகுது. இந்த நேரத்துலையாவது இதை வந்து சொல்லிடணும். ஏன்னா இதுக்கப்புறம் இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்குமான்றது தெரியல. அதனால் மனசை விட்டு சொல்லிடலான்னு இருக்குது. சில நேரங்களில் சில பேரை காயப்படுத்தியிருப்பேன். நான் என்னைய சொல்கிறேன், நான் யாரையும் சொல்லலை, காயப்படுத்தியிருக்கலாம். அதான் நம்ம பேசுகிறது பண்ணுறது, சில நேரத்தில் பேசாமல் இருக்கிறது கூட சில பேரை ரொம்ப காயப்படுத்தியிருக்கோம், கஷ்டப்படுத்தியிருக்கோம். சில பேரை வந்து குமுற வச்சுருக்கோம். இந்த மாதிரிலாம் நான் ஏதாவது பண்ணியிருந்தா தயவு செய்து மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா அதான் நான் நீங்கள் என்னால் வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மாற போகிறீங்களான்னு கேட்டீங்கன்னா அதுவும் பண்ண போகிறதில்ல. எதுக்கு மாற்றிக்கணும், ஏன் மாற்றிக்கணுன்ற கேலண்டர் வேணால் மாறும், கேரக்டர் மாறவே மாறாது. ஏன்னு சொல்கிறேன்னு வைங்களேன், ஏன்னா இது வரைக்கும் நம்ம பேசுனது பண்ணது, நான் என்னையும் சொல்கிறது என்னைய மட்டும் இல்லை, உங்களை எல்லாரையுமே, யார் யார் அவங்கவுங்க மனசுக்கு செஞ்சது சரி அப்படின்ற ஒரு நினப்பு இருக்கும். அது தப்பாகவே இருக்கட்டும், அவங்க மாற வேண்டாம். ஆனால் அது தப்பாக இருந்துச்சு அப்படின்னா அதுக்கான பலனை அவங்க அனுபவிப்பாங்க கண்டிப்பாக. நம்ம நினைக்கிறோம் அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது, தப்பு பண்ணுறவங்களாம் ரொம்ப நல்லா இருக்கா, என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு சிக்குவாங்க, கண்டிப்பாக சிக்குவாங்க. அதுக்கான பலனை அவன் அனுபவிச்சே ஆகணும் கண்டிப்பாக. இதெல்லாம் முன்னாடி, அதாவது தாத்தா செஞ்சது பேரனுக்கு வர்றது, பேரன் பண்ணது கொள்ளு பேரனுக்கு வர்றது, அந்த கணக்கே கிடையாது. இப்போ எல்லாம் அவங்க அவங்க பண்ணுறதுக்கு அவங்க அவங்க அனுபவிச்சிடுறாங்க. அதே நேரத்தில் சில நேரத்தில் நம்ம தைரியமாக சில விஷயங்களை சொல்கிறப்போ அந்த விஷயம் தப்பு மாதிரி தெரியும். இவன் வந்து ஏன்னா அது நம்ம ஒரு சைடாக உட்காந்து எல்லோரும் ஒரு சைடில் உட்காந்துருக்கிறப்போ நம்ம மட்டும் எந்திரிச்சு வந்து இந்த சைடு ஆப்போசிட்டில் உட்காந்துருப்போம். ஒத்தையாக உட்காந்துருக்கிறப்ப அதுக்கு எதிர்ப்பு எப்பயுமே ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அப்போ நம்ம சில விஷயங்களை கொஞ்சம் அப்படியே இதுவாக சொல்கிறதுனால, ராவாக சொல்கிறதுனால யாருமே சொல்ல மாட்டாங்க. சொன்னால் அடிவுழுன்றது தெரியும். அப்படி இருக்க போகிற நேரத்தில் சில நேரங்களில் சில விஷயங்கள் நம்ம சொல்கிறப்ப சில பேர் மனசு புண்படத்தான் செய்யும். அதையெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது. வலிக்குது. இந்த சூரிய வம்சத்தில் சொல்லுவாப்புல சரத்குமார் டைலாக்கு, உளி விழுகுதுன்னு சொல்லி அடி தாங்க முடியாத எந்த ஒரு கல்லும் சிலையாகாது அப்படின்ட்டு. அதே மாதிரி தான் சில நேரங்களில் சில விஷயங்கள் வலிக்க செய்யும். கண்டிப்பாக அதை நானும் மாற்றிக்க போகிறதில்ல, உங்களையும் யாரையும் மாறவும் சொல்ல போகிறதில்ல. ஏன்னா அது உங்கள் கேரக்டர், அது நம்ம கேரக்டர். அதனால் தப்புன்னு தெரிஞ்சு பண்ணுறவனை வந்து திருத்த முடியாது. அதே நேரத்தில் இது சரின்னு செஞ்சு சரின்னு ஒருத்தனுக்கு பட்டு அதை செய்கிறான் பார்த்தீங்களா, அவனையும் திருத்த முடியாது. ரெண்டு சைடுக்கு இருக்குது.
என்ன சொல்ல வருதுன்னா, மாரல் ஆஃப் the story, என்றைக்கும் நீங்கள் நீங்களாக இருங்க, யாருக்காகவும் எதுக்காகவும் சேஞ்ச் ஆகாதீங்க. சில நேரங்களில் சில கட்டாயங்கள் வரலாம், நம்மளை அப்படியே பிடிச்சி வளைக்கிறதுக்கு சில விஷயங்களை சில பேர் செய்வாங்க. அது எதிர்வினையாக வர்றப்போ வந்து எப்படி வேணாலும் வரும். நம்மளை குத்துற மாதிரி வரும், கூசுகிற மாதிரி வரும். நம்மளே சில நேரத்தில் நினைப்போம், ஏன்டா நம்ம இதை பண்ணோம் அப்படின்ட்டு. அப்படிலாம் கொஞ்சம் கூட ஃபீல் ஆகிடாதீங்க. எப்படி தெரியுமா ஃபீல் பண்ண வைக்கணும், என்ன பண்ணாலும் இவன் அடங்க மாட்டேங்கிறானடா அப்படின்ற ஒரு ஃபீல். ஏன்னா நீங்கள் பண்ணுறது சரின்னு உங்களுக்கு தெரியிறப்ப நீங்கள் யாருக்கும் பயப்பட வேண்டியதில்லை. உங்களுக்கு நீங்கள் அந்த கனெக்ட் இருக்கு இல்லையா, அதில் நீங்கள் ஏமாற்றாமல் இருக்கணும். உங்களுக்கு நீங்கள் ஏமாற்றாமல் உங்களுக்கு நீங்கள் உண்மையாக செய்கிற எந்த ஒரு செயலும் தப்பான செயல் கிடையவே கிடையாது கிடையாது. அதை நல்லா தெரிஞ்சுங்க. ஆனால் உங்களுக்கு உறுத்துதுன்னு வைங்களேன், சில விஷயங்கள் உறுத்தணும், அது எதுவுமே இல்லை அப்படின்னா அப்படியே சில ஜென்மங்கள்லாம் இருக்குது. அதுக்கு அதுக்கான வேலைகள், அதுக்கான பலன்களை அதை அனுபவிச்சே ஆகணும். அடுத்தவனை கஷ்டப்படுத்தி சந்தோஷப்படுறான் இல்லைங்களா, அவங்கள மாதிரி ஆளுகளை சொல்கிறேன். அதே நேரத்தில் நாம் செய்கிற நல்ல விஷயங்களும் சில நேரங்களில் சில பேருக்கு கஷ்டமாக இருக்கலாம். அதை சேஞ்ச் பண்ணிடாதீங்க, ஏன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். சரியா? அத்தனை பேரும் யார் யார் எப்படி இருக்கிறீங்களோ அப்படியே கடைசி வரைக்கும் மெயின்டைன் பண்ணுங்கள். அடுத்தவங்களை துன்புறுத்தாமல், கஷ்டப்படுத்துறது வேறு, துன்புறுத்துறது வேறு. Wish you happy new year.